வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இந்த பதிவில் ராகு தசா நடப்பவர்கள் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும், ராகு தசாவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் யாருக்கு எப்படி இருக்கும், இதை எப்படி உங்களுடைய ஜாதகத்தை வைத்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறீர்கள். ராகு தசா பதினெட்டு ஆண்டுகள். இந்த பதினெட்டு ஆண்டுகள் ஒருவருக்கு எப்படி செல்லும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் ராகு நிற்கின்ற இடம் எதுன்னு பார்க்கணும். அந்த இடத்தில் ராகு நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் எதுவோ, அந்த சாரத்தின் அதிபதி எந்த இடத்தில் இருக்கின்றாரோ அந்த பலன்கள் அந்த ஜாதகருக்கு இந்த ராகு தசாவில் கிடைக்கும். மற்றும் அந்த கிரகத்தினுடைய வீடுகள், ஆட்சி வீடுகள் எதுவோ அந்த ஸ்தானங்களும் இந்த ஜாதகருக்கு ராகு தசாவில் நடைபெறும். ராகுக்கென்று தனியாக வீடுகள் இல்லாததால் ராகு நிற்கின்ற இடத்தையும் அவருடன் சேர்கின்ற கிரகத்தினுடைய ஆற்றலையும் அந்த ஜாதகருக்கு இந்த நடப்பு ராகு தசாவில் தருவார். ராகு தசாவில் முதலில் நடக்கக்கூடிய ராகு புத்தி, சுய புத்தின்னு சொல்லுவாங்க. இதனுடைய ஆண்டுகள் இரண்டு ஆண்டுகள் எட்டு மாதம் பனிரெண்டு நாட்கள். இந்த ராகுவின் சுய புத்தி நடக்கின்ற காலகட்டத்தில் மிகவும் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த இரண்டு வருடங்களில்தான் உங்களை சுற்றி ஒரு ஏமாற்றுக்காரர்கள் அதிகமாக இருப்பார்கள். உதாரணத்திற்கு ஒரு பொண்ணுக்கு திருமணத்திற்காக வரன் தேடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த பெண்ணிற்கு ராகு தசா ஆரம்பித்திருக்கின்றது. ராகு புத்தி நடந்துட்டு இருக்கின்ற காலகட்டத்தில் திருமண வரன் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படின்னா தேவையில்லாமல் மோசடி கும்பல்கள் தானாகவே இந்த பெண்ணிற்கு வரனாக அமைவார்கள். அப்படி ஏமாந்து போய் பொண்ணை கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த பெண்ணினுடைய வாழ்க்கை பாதிக்கப்படும். இதுதான் இந்த ராகு தசாவில் ராகு புத்தி என்பது ஒருவருக்கு அதிர்ச்சியை தரக்கூடியதாக அமையும். இது எல்லாருக்குமே இப்படிதான் இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ராகு சுப கிரகங்களுடன் சேர்கின்ற பொழுது தன்னுடைய பாதிப்பை குறைத்து கொள்வார். அதுவே அசுப கிரகங்களுடைய சாரங்களில் நிற்கின்ற பொழுது அசுபமான பலன்களையும் ஏமாற்றுக்காரர்களையும் உங்களை சுற்றி அதிகமாக இருக்கும்படி செய்வார். அதனால ராகுவின் சாரத்தை அறிந்துதான் ராகு தசா உங்களுக்கு எப்படி பாதிப்பில்லாமல் செல்லும் என்பதை தெரிந்து கொள்ள முடியும். ராகு தசா கணிப்பு உங்களுக்கு புரியவில்லை என்றால் உங்க அப்பா கிட்ட கேளுங்க. உங்களுக்கு முன்னாடி இருந்த உங்களுடைய தாத்தா, அவருடைய அப்பா, அவருக்கும் அப்பா, கிட்டத்தட்ட அப்பாவுக்கு முற்பட்ட ஒரு மூன்று தலைமுறைகள் இந்த ஊருக்காக ஏதாவது தான தர்மங்கள் செய்திருக்கின்றார்களா, நல்ல பேர் வாங்கியிருக்காங்களா, தர்மவான்னு ஒரு பேர் வாங்கியிருக்காங்களான்னு கேட்டு பாருங்க. ஊருக்காக உழைத்தவர்கள், அடுத்தவர்களுக்காக பாடுபட்டவர்கள், தான தர்மங்களை அள்ளி செய்திருக்கக்கூடிய பரம்பரையில் பிறந்தவர்களுக்கு இந்த ராகு தசாவானது அள்ளி கொடுக்கும். ராகுவை போல அள்ளி கொடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா? உங்களுடைய பரம்பரையில் அப்பாக்கு முன்னாடி இருக்கின்ற ஒரு மூன்று தலைமுறை தாத்தாக்கள் தான தர்மங்கள் செய்திருந்தால் இந்த ராகு தசாவானது அள்ளி கொடுக்கும். உங்களுக்கு பிரபலமான ஒரு யோகத்தை தரக்கூடியதாக மாற்றிவிடும். ராகுவின் நட்சத்திரங்களான திருவாதிரை, சுவாதி, சதயம் போன்ற நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுடன் அதிகமான தொடர்பு, ஒரு நட்பு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த ராகு தசா இருக்கும். உக்கிரமான பெண் தெய்வ வழிபாடு செய்யக்கூடிய காலகட்டம். காளி, துர்க்கை போன்ற பெண் தெய்வங்களுடைய வழிபாடு அதிகமாக ராகு காலத்தில் இந்த ராகு தசா நடப்பவர்கள் செய்வார்கள். நல்ல பலன்களை பெறுவதற்கு ராகு தசா நடப்பவர்கள் என்ன பரிகாரங்கள் செய்யலாம்? வீட்டில் எப்பொழுதுமே ஒரு அருகம்புல் கட்டு வீட்டில் வாங்கி வையுங்கள். முக்கியமாக அனைவரும் பயன்படுத்தக்கூடிய வீட்டினுடைய வரவேற்பறையில் ஒரு அருகம்புல் கட்டு வீட்டில் இருப்பது மிகவும் நல்லது. அதனால் அருகம்புல் கட்டு எப்பவுமே வீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வீட்டிற்கு வெளியே ஆகாச கருடன் என்ற கிழங்கு இந்த நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இந்த கருடக்கிழங்கை வாங்கி வீட்டில் கட்டி வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ராகு தசாவில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையும். அவ்வளவு சீக்கிரத்தில் இந்த ஆகாச கருடன் முளைக்காது. அது தண்ணியே இல்லாமல் வளரக்கூடிய ஒரு கிழங்கு. அந்த கிழங்கு அவ்வளோ சீக்கிரத்தில் வளராது. அந்த கிழங்கு வளர வளர உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இந்த ராகு தசா யாருக்கு நடந்தாலும் ஏதாவது பிரச்சனைகளோ பாதிப்புகளோ இருந்தால் இந்த கருடக்கிழங்கை வீட்டில் கட்டி வைப்பதன் மூலமாக அந்த பிரச்சனைகள் குறையும், நல்லது நடக்கும். வீட்டினுடைய தலைவாசலில் கருடக்கிழங்கை கட்டி வைக்கணும். பெருமாள் கோவிலுக்கு சென்றால் அங்கிருக்கக்கூடிய கருடாழ்வாரை வணங்க வேண்டும். கருடனை வணங்கி அவருக்கு நெய்விளக்கேற்றி வணங்கி வழிபாடு செய்ய வேண்டும். இது ராகு தசா யாருக்கு நடந்தாலும் அந்த ராகுவினுடைய பாதிப்புகளை குறைக்கக்கூடிய அருமையான பரிகாரம். முக்கியமாக சுவாதி நட்சத்திரம் வருகின்ற நாளில் கருடாழ்வாரை வணங்குவது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும், கெடுதல்களை குறைக்கக்கூடிய ஒரு அருமையான பரிகாரம். இது எந்த பெருமாள் கோயிலுக்கு போனாலும் நீங்கள் செய்யலாம். அடுத்த பரிகாரம் ஒரு எளிமையான செலவே இல்லாத ஒரு அற்புத பரிகாரம். என்ன பரிகாரம் அப்படின்னு சொன்னால், வாயை மூடிட்டு பேசாமல் இருக்கணும், மௌன விரதம் இருக்கணும். முடியாதுன்னு சொல்கிறீங்களா? ஒரு நாள் முழுவதும் இருக்க சொல்லலை. குறிப்பிட்ட காலமான இந்த ராகு காலத்தில் நீங்கள் பேசாமல் இருப்பது, மௌன விரதம் இருப்பது உங்களுக்கு இந்த ராகு தசாவால் ஏற்படக்கூடிய கெடுபலன்களை குறைக்கக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு பரிகாரம்.
அந்த காலத்துலலாம் நான் மௌன விரதம் இருக்கேன், நான் யார்ட்டுமே இன்னைக்கு பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பேசும்போது சைகையிலே பண்ணி காட்டுவாங்க, என்ன சொல்கிறாங்கன்னே புரியாது. அப்புறமா தான் தெரியும் அவங்க இன்னைக்கு பேச மாட்டாங்க, மௌன விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு தேதியில் யாருமே வந்து மௌன விரதம்லாம் கடைப்பிடிக்கிறது இல்லை. அப்படி யாரும் செய்கிற மாதிரியும் தெரியலை. இந்த மௌன விரதம் எதற்காக என்றால், ராகு தசாவில் ராகு புத்தி நடப்பவர்களுக்கு கெடுப்பலன்களை குறைக்கக்கூடிய ஒரு அற்புத பரிகாரம். மௌன விரதம் ஒரு நாள் முழுவதும் இருக்கணுமா, இல்லை வாரத்துக்கு ஒரு முறை இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு காலம் வருகின்ற நேரத்தில் ஒரு நாளைக்கு ஒன்றரை மணி நேரம் ராகு காலம், இந்த நேரத்தில் பேசாமல் இருப்பது இந்த ராகுவால் ஏற்படக்கூடிய கெடுபலன்களை குறைக்கக்கூடிய பரிகாரம். முக்கியமாக ஞாயிற்றுக்கிழமைகளில் வரக்கூடிய நாலரைலேருந்து ஆறு மணி இந்த நேரத்தில் மௌன விரதம் இருப்பது ராகு தசா நடக்கின்ற பதினெட்டு ஆண்டுகளுக்கு ஒரு அற்புதமான பரிகாரம். நீங்கள் எந்த பரிகாரம் செய்யலைனாலும் பரவாயில்ல, நம்ம வாயை மூடிட்டு பேசாமல் இருக்கிறது உங்களுக்கும் நல்லது. இந்த ராகு தசாவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நீக்கக்கூடிய ஒரு பரிகாரம் செஞ்சு பாருங்க. ராகு தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்களுடைய ஜாதகத்தில் ராகு ஆண் ராசியில் இருக்கின்றாரா அல்லது பெண் ராசியில் இருக்கின்றாரா என்று பாருங்கள். ஆண் ராசியில் உங்கள் ஜாதகத்தில் ராகு நின்றால் நீங்கள் செல்ல வேண்டிய கோவில் திருநாகேஸ்வரம். பெண் ராசியில் நிற்கக்கூடிய ராகு என்றால் நீங்கள் செல்ல வேண்டியது காளஹஸ்தி. இப்போ ஆண் ராசி என்பது மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம். இந்த ராசிகள் ஆண் ராசிகள். மற்ற ராசிகள் பெண் ராசிகள். ஆண் ராசியில் நிற்கக்கூடிய ராகுவிற்கு வழிபாடாக நீங்கள் செல்ல வேண்டியது திருநாகேஸ்வரம். பெண் ராசியில் நிற்கக்கூடிய ராகுவிற்கு காளகஸ்தி சென்று வழிபாடு செய்வது சிறப்பான பலனை தரக்கூடிய ஒரு பரிகாரம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.